நாகர்கோவிலில் என்ஜினீயர் வீட்டில் பதினேழு பவுன் தங்கம் மற்றும் வைர நகைகள் திருட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பார்வதிபுரம் ராஜீவ்காந்தி நகரைச் சேர்ந்தவர் வினோத் சைமன், வயது எழுபத்திரண்டு. இவர் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு கார் நிறுவனத்தில் என்ஜினியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவருடைய மனைவி கெட்சி. இவர்களுடைய மகன் ரச்சி வினோத் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். வினோத் சைமன் மனைவியுடன் இங்கு வசித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு கணவன் மனைவி இருவரும் நாகர்கோவில் டெரிக் சந்திப்பு பகுதியில் உள்ள ஜெபக்கூடத்திற்கு சென்றனர். பின்னர் அங்குள்ள உறவினர் வீட்டில் தங்கிவிட்டு நேற்று காலையில் வீடு திரும்பினர். அப்போது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு தம்பதியினர் அதிர்ச்சியடைந்தனர். உடனே இருவரும் பதற்றத்துடன் வீட்டுக்குள் சென்று பார்த்தனர். அங்கு வீட்டில் உள்ள ஒரு அறையில் துணிமணிகள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. பீரோ மற்றும் லாக்கரும் உடைக்கப்பட்டு லாக்கரில் இருந்த பதினேழு பவுன் தங்க நகை மற்றும் வைர நெக்லஸ் ஆகியவை திருடப்பட்டிருந்தது தெரியவந்தது. மேலும் இதுகுறித்து வடசேரி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்வையிட்டனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வினோத் சைமன் மனைவி கெட்சியுடன் வீட்டை விட்டு வெளியே சென்றதை நோட்டமிட்டு மர்ம ஆசாமிகள் கைவரிசை காட்டியிருக்கலாம் என போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது.